துளசி எப்படி பெருமாளுக்கு உகந்ததாக இருக்கிறதோ அதே போல வில்வம் சிவனுக்கு உகந்ததாக இருக்கிறது. பெரும்பாலும் அனைத்து சிவன் கோயில்களிலும் வில்வ மரம் இருப்பதை காணலாம். அதேபோல் சிவபெருமானுக்குரிய அர்ச்சனைக்கு வில்வ இலையையும் சேர்த்து தருவதுண்டு. சிவபெருமானுக்கும் வில்வத்திற்குமான அப்படி என்னதான் தொடர்பு? வில்வ இலை சிவபெருமானின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. ஆன்மாக்களின் பாவங்களை போக்குவதற்கு சிவபெருமானின் இச்சா, கிரியா மற்றும் ஞான சக்தி வடிவமாய் பூமியில் தோன்றியது வில்வமாகும். நம் முன்னோர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தை கொண்ட சிவனின் சூட்டை தணிக்க குளுமையான வில்வத்தை வழிபட்டனர். வில்வத்தில் இருக்கும் மூன்று இலைகளில் வலது பக்கம் இருப்பது விஷ்ணு என்றும், இடது பக்கம் இருப்பது பிரம்மன் என்றும், நடுவிலே இருப்பது சிவபெருமான் என்றும் நம்பப்படுகிறது. வில்வ இலையில் உள்ள மூன்று இலைகளும் சிவபெருமானின் முக்கண்ணை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. சிலர் இம்மூன்று இலைகளும் சிவனின் ஆயுதமான திரிசூலத்தை குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. வில்வத்தில் மகாவில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம் என்ற வகைகள் உண்டு. மூன்று இலை, ஐந்து இலை, ஏழு இலைகளை கொண்ட வில்வமும் இருக்கிறது. எனினும் நாம் பூஜைக்கு பயன்படுத்துவது மூன்று இலைகளை கொண்ட வில்வமேயாகும். ஏற்கனவே பூஜை செய்த பொருட்களை திரும்ப பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் வில்வ இலையை மட்டும் உலர்ந்ததையும் மற்றும் ஏற்கனவே பூஜைக்கு பயன்படுத்தியதையும் திரும்பவும் சிவனுக்கு பயன்படுத்தலாம். அவ்வளவு புனிதமாக வில்வம் கருதப்படுகிறது. வில்வத்தை முக்கியமாக பயன்படுத்துவதற்கு இன்னொரு காரணம், இதற்கு அதிர்வலைகளை உள்வாங்கி வெகு நேரம் வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி இருப்பதாக கூறப்படுகிறது. பூஜை செய்த பிறகு வில்வத்தை வீட்டிற்கு எடுத்து சென்று பூஜை அறையில் வைப்பதால் நன்மைகள் கிடைக்கும். ஒரு தடவை காட்டுக்கு வேட்டையாட சென்ற வேடனை புலி துரத்தியது. வில்வ மரத்தின் மீது ஏறிய வேடன் தூக்கம் வராமல் இருக்க இலைகளை பறித்து போட்டுக் கொண்டே இருந்தான். அது மரத்தடியில் இருந்த லிங்கம் மீது விழுந்தது. விடிந்த பிறகுதான் அவனுக்கு தான் ஏறியது வில்வ மரம் என்று தெரிந்தது. அன்றைய இரவு சிவராத்திரியாகவும் இருந்தது. வேடன் தன்னை அறியாமல் லிங்கம் மீது வில்வ இலைகளை போட்ட காரணத்தால் அவனுக்கு மோட்சம் கிடைத்தது. இதே போன்றுதான் ஒரு முறை வில்வ மரத்தின் மீது அமர்ந்திருந்த குரங்கு வில்வ இலைகளை பறித்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தது. அந்த இலைகள் மரத்தின் மீது அமர்ந்திருந்த சிவபெருமான் மீதும் பார்வதி தேவி மீதும் விழுந்து கொண்டே இருந்தது. இதை கண்ட பார்வதி தேவிக்கு குரங்கின் மீது கோபம் ஏற்பட்டது. இதை கண்ட சிவபெருமான் பார்வதி தேவியிடம், குரங்கின் மீது ஏன் கோபப்பட வேண்டும்? அது நம் இருவரையும் வில்வ இலையால் அர்ச்சிக்கிறது என்று கூறினார். சிவபெருமான் குரங்கிற்கு நல்லுணர்வு உண்டாகுமாறு அருளினார். உடனே மரத்தின் மீதிருந்த குரங்கு கீழே இறங்கி வந்தது. அப்பனே, நான் பிழை செய்து விட்டேன், என்னை மன்னியுங்கள் என்று வேண்டியது. அதை கேட்ட சிவபெருமான் குரங்கிடம், உனது செயல் எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதை நாங்கள் பூஜையாக ஏற்றுக்கொண்டோம். நீ எங்களை பூஜித்த பலனாக சோழ குலத்தில் தோன்றி உலகை ஆட்சி புரியும் சிறப்பை பெற்று வாழ்வாய் என்று வரமளித்தார்.
அடுத்த பிறவியிலும் குரங்கு முகமே இருக்கும்படி சிவபெருமான் அந்த வரத்தை அளித்தார். அந்த வரத்தின்படி அந்த குரங்கானது கருவூரில் உள்ள சோழ மன்னனுக்கு மகனாக பிறந்தது. அந்த குழந்தை முசுந்தன் என பெயர் பெற்று நாட்டின் அரசனானான். ஆகவேதான் சிவனை வில்வ இலையை கொண்டு வழிபடுவதற்கான பலன் மிகவும் அதிகம் என்று கூறுகின்றனர். சிவனை வழிபட எத்தனையோ வழிமுறைகள் இருக்கலாம். ஆனால் வில்வ இலை கொண்டு சிவனை அர்ச்சனை செய்து வணங்கும் போது கிடைக்கும் பலன்கள் அளவிடற்கரியது. பாற்கடலில் இருந்து லட்சுமி தேவி தோன்றிய போது அவளது கரங்களில் இருந்து வில்வ மரம் தோன்றியதாக புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே வில்வ மரத்தை மகாலட்சுமியின் வடிவமாக கருதுகிறார்கள். இதனால் வில்வ மரத்தை வழிபட்டால் ஈசனின் கருணை கிடைப்பதோடு லட்சுமி தேவியின் பரிபூரணமான அருளையும் பெறலாம். வில்வ மரத்தில் மட்டுமின்றி வில்வ இலைகளிலும் மகாலட்சுமி வாசம் செய்வதால் வில்வ இலைகளுக்கு தனிச்சிறப்பு உண்டு. வில்வ மரம் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த மரமாக இருக்கிறது. மருத்துவ ரீதியாகவும் நிறைய பலன்களை வில்வம் தருகிறது. மகா சிவராத்திரி என்று சிவபெருமானுக்கு வில்வ இலை பூஜை செய்தால் நன்மைகள் கிடைக்கும்.